அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாரும் கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை குறித்து இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் சரி, அது தலையெழுத்தே உங்களுக்கு இப்படி கஷ்டப்படணும்னு எழுதியிருந்தா கூட அந்த தலையெழுத்தையெல்லாம் மாற்றி உங்களுக்கு பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது நாளைய நாள்லன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, வைகாசி மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமை நாள்னாவே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குரிய இந்த வெள்ளிக்கிழமை நாள்லேயே அவருடைய கணவரான பெருமாள் வழிபாட்டுக்குரிய இந்த ஏகாதசி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி திதியை சுக்கிரவார ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாதம் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய மாதங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் அதற்குரிய பலனை வந்து கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாகவே இருக்குது. எல்லா மாதத்துலேயும் வரக்கூடிய ஏகாதசி நாள் அன்னைக்கு பெருமாளை நம்ம வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு பலவிதமான நன்மைகள் வந்து உண்டாகும். அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி நாள் அன்று பெருமாளை நம்ம எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கும் என்பது குறித்து பார்க்கலாம். ஏற்கனவே இந்த வைகாசி ஏகாதசியை முன்னிட்டு ரெண்டு விதமான பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அதுலேயே பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் ஏற்ற வேண்டிய சக்தி வாய்ந்த விசேஷ தீபம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வந்துட்டு வீட்டில் தெளித்து விடுவதன் மூலமாகவே பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லி ஒரு தனி பதிவு போட்டிருப்பேன். மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ தொடர்ந்து இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். யார் ஒருத்தங்க ஏகாதசி திதி அன்னைக்கு பெருமாளை முழு மனதோட நம்பி விரதம் இருந்தோ விரதம் இருக்காமலோ வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பெருமாளின் அருளோட மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண ஆசியும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒரு கருத்து உண்டு, எங்கே வந்து பெருமாள் வழிபாடு செய்கிறாங்களோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயார் நித்தியவாசம் செய்வாங்க அப்படின்னுட்டு. கரெக்டாக இது வெள்ளிக்கிழமை நாள்லேயே ஏகாதசி திதியும் வந்திருக்கிறதுனால அற்புதமான பலனை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா நாளை தினத்தில் நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கும்போது ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் துளசி இலைகளை எடுத்துகிட்டு நீங்கள் கோவிலை ஒவ்வொரு முறை சுற்றி வரும்போதும் அந்த கொடி மரத்துக்கிட்ட ஒவ்வொரு துளசி இலைகளாக நீங்கள் சமர்ப்பணம் பண்ணியும் இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அப்படி சொல்லும்போது கரெக்டாக உங்களுக்கு இருபத்தி ஏழு முறை சொன்ன பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் துளசி இலைகள் எடுத்து வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு பெருமாளுக்கு வந்துட்டு ஒவ்வொரு துளசி இலையை நீங்கள் சமர்ப்பணம் பண்ணி ஒரு அர்ச்சனை மாதிரி வந்துட்டு செய்யலாம். இதுவும் அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ வீட்டில் பெருமாள் படம் இருந்தது அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது கண்டிப்பாக வந்து துளசி இலையால் வந்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை பார்த்த மாதிரி பஞ்சு திரி போட்டு அகல் விளக்குல ஒரு தீபம் வந்து ஏற்றிக்கோங்க. அவருக்கு நிவேதனமாக நீங்கள் காய்ச்சாத பசும்பாலை வைக்கலாம். பசும்பால் கிடைக்கல அப்படிங்கும்போது பாக்கெட் பாலை கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஆனால் காய்ச்சாமல் வைக்கணும், அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் கற்பூர தீப தூபமெல்லாம் ஆராத்தி காட்டி உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். தீபம் வந்து குறைஞ்சது அரை மணி நேரமாவது எரியணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம பக்கத்தில் வச்சோம் இல்லையா பசும்பால், அந்த பசும்பாலை வீட்டில் இருக்கிற எல்லாரும் பிரசாதமாக எடுத்து குடிச்சிக்கலாம். சரி, இப்போ அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு காலையில் உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியே வெறும் வயிற்றிலேயே இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குறைந்தது பதினோரு முறையாவது சொல்லுங்கள். ஒருவேளை ஆல்ரெடி நான் சாப்பிட்ட பிறகு தான் இந்த வீடியோ பார்க்குறேன், ஆனால் நான் அசைவம் வந்து சாப்பிடல, நான் இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இப்போ அந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நம. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நம. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நம. இதுதாங்க அந்த மந்திரம். இதை வந்து முழு மனதோடு நீங்கள் பெருமாளை நம்பி சொல்லும்போது அற்புதமான பணவரவு வந்து இருக்கும். மேலும் பணவரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்களை தேடி பணம் சேர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை எல்லாருமே நாளைக்கு குறைஞ்சது பதினோரு முறையாவது சொல்லி பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.